அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். சனிக்கிழமை ரொம்ப உன்னதமான நாள், ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லைவ் காணொலியில் மிக அற்புதமான ஆஞ்சநேயனுடைய தமிழ் அர்ச்சனை. தமிழ் அர்ச்சனை ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வந்து இன்றைக்கி நேற்று அவாவா கற்பனையில் எழுதுனதில்லை. இந்த புக்கை பாருங்க, எவ்வளோ பழைய காலத்து புக்குன்னு சொல்லி இந்த புக்கை பத்திர பத்திரப்படுத்தி வச்சுருங்க. அதனால் இந்த அர்ச்சனையை இப்போ படிக்க போகிறேன். அவளுக்கு என்ன பிரார்த்தனையோ இந்த ஆஞ்சநேயன் அருளால் மனசில் திடத்தை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிங்க. ஆஞ்சநேயரை வேண்டிண்டா மன வலிமை, மன வலிமை கிடைக்கும். மன வலிமைன்னா என்னன்னு கேட்க சில பேருக்கு தெரியல. அப்படின்னா கமெண்ட்டில் கேட்குறாங்க, மன வலிமைன்னா என்ன சாமி அப்படின்னாக்கா, நம்மளுக்கு ஏதோ ஒரு துக்கங்கள் துயரங்கள் மீள முடியாத சொந்தக்காரனால சில தொல்லை, இல்லை வேறு ஆஃபீஸில் சில தொல்லை, ஏதோ ஒரு பலவிதமான நாலா பக்கமும் ஏதோ நெருக்கடியாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு தெரியல. அப்படின்னும் போது அந்த மன வலிமையை இவர் தான் கொடுக்குறாரு. நான் இருக்கேன்டா, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணு, ஃபேஸ் பண்ணக்கூடிய உனக்கு மன வலிமையை நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் தான் அந்த மன வலிமையை கொடுக்குறாரு. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த அந்த மன வலிமை கிடைக்கும் ஆஞ்சநேயர் பிரார்த்தனை பண்ணிட்டா. ரெண்டாவது, சீதா சோக நிவாரணாயை நமக அப்படின்னு சொல்லி அந்த அர்ச்சனையில் சான்ஸ்கிரிட்டில் வர அர்ச்சனை, அதனுடைய தமிழ் அர்த்தம் சீதாதேவியை தேடி கொடுத்த கலைச்செல்வனே போற்றி அப்படின்னு சொல்லி வரும். இப்போ நான் படிக்க போகிறதில்ல. இந்த சீதாதேவியை தேடி கொடுத்தவர் சீதா சோக நிவாரணாய நமக அப்படின்னா சீதாவுனுடைய சோகத்தை தீர்த்தவர். சீதாவுனுடைய சோகத்தையே தீர்த்தியே எனக்கு ஏற்படுதான சோகத்தை தீர்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. இப்படி இந்த ஒரு ஒரு லைனுக்கும் ஒரு ஒரு கதையே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான அந்த தமிழ் மந்திரம். அதை இப்போ படிக்க போகிறேன். அவளுக்கு என்ன பிரார்த்தனையோ பிரார்த்தனை பண்ணிட்டு முடிஞ்சால் கூடவே சொல்லிடுவாங்க. மெதுவாக சொல்கிறேன், கூடவே சொல்லிடுவாங்க. சனிக்கிழமை ரொம்ப உன்னதமான நாள், ஆஞ்சநேயருக்கு உன்னதமான நாள். நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும். ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் அதெல்லாம் அந்த ஆஞ்சநேயர் அருளால் இன்றைக்கி நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஓம் அஞ்சனையின் குமாரா போற்றி, ஓம் மாவீரனே போற்றி, ஓம் அனுமனே போற்றி, ஓம் வாயுபுத்திரனே போற்றி, ஓம் மெய்ப்பொருள் ஞானம் அருள்பவனே போற்றி. ஓம் சீதாதேவியிடம் மோதிர அடையாளம் தந்தருள் செய்தவனே போற்றி. ஓம் அசோகவன அரக்கினை அழித்தவனே போற்றி. ஓம் மாயையெல்லாம் மாய்ப்பவனே போற்றி. ஓம் எல்லா இடுக்கண்களையும் விளக்குபவனே போற்றி. ஓம் அரக்கர் குலத்தை அழித்தவனே போற்றி. ஓம் எதிரிகளின் வித்தை அனைத்தும் தனதாக்கிக் கொள்பவனே போற்றி. ஓம் எதிரிகளின் சக்தியை அழிப்பவனே போற்றி. ஓம் எதிரிகளின் மந்திரங்களை பயனறச் செய்பவனே போற்றி. ஓம் எதிரிகளின் எந்திரங்களை முறிப்பவனே போற்றி. இந்த நாலு நாலு அஞ்சு லைனில் நம்மளுக்கு எதிரிகள் இருந்தால்னா எதிரிகளால் சில தொல்லைகள் நம்மளுக்கு, அந்த தொல்லைகள்லாம் நீங்கணுன்னா இந்த நாலஞ்சு லைனை மனப்பாடம் பண்ணிங்க, இந்த டெய்லி சொல்லிகிட்டே வாங்க. அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஓம் சர்வ கிரக விநாசினே நமக. ஓம் கிரகங்களால் ஏற்படும் தீமைகளை அழிப்பவனே போற்றி. உங்களுக்கு உங்களுக்கு வந்து களத்திர தோஷம் இருக்குது, உங்களுக்கு நவக்கிரக தோஷம் இருக்குது, இப்படி பலவிதமான தோஷங்கள் சொல்கிறா இல்லையா? இந்த தோஷங்கள்லாம் எந்த தோஷமாக இருந்தாலும் இதில் போட்டிருக்கான் பாருங்க. ஓம் கிரகங்களால் ஏற்படும் தீமைகளை அழிப்பவனே போற்றி. எந்த அது எந்த தோஷமாக இருக்கட்டும், ஆஞ்சநேயரை போயிட்டு ஒரு வழக்கேற்றிட்டு ஆஞ்சநேயரை சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னா எல்லா கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீமைகளை அழிப்பவனே போற்றி. ஓம் பீமசேனனுக்கு துணைபவனே போற்றி. ஓம் துக்கமனைத்தும் துடைப்பவனே போற்றி. நம்ம மனசுல இருக்க துக்கம் அனைத்தும் துடைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? ஆஞ்சநேயருக்கு தான் இருக்குதான். ஓம் துக்கம் அனைத்தும் துடைப்பவனே போற்றி. ஓம் அகிலமெல்லாம் சஞ்சரிப்பவனே போற்றி. ராமர் கூப்பிடும்போது நான் மேலே வரல, இங்கே இருக்க யாரெல்லாம் ராமநாமா சொல்கிறாலோ அவளுக்கு நான் அனுகிரகம் பண்ண போறேன்னு சொல்லி அந்த லைனுடைய அர்த்தம் பாருங்க. ஓம் அகிலமெல்லாம் சஞ்சரிப்பவனே போற்றி. இன்னும் பூலோகத்துல இருந்துட்டு நம்மளை காத்துட்டு இருக்காரு. ஓம் மனோவேகத்தை நிகர்த்தனே போற்றி. ஓம் பாரிஜாத மரநிழலில் அமர்பவனே போற்றி. ஓம் மந்திமெல்லாம் ஓருருவாய் அமைத்தவனே போற்றி. ஓம் தந்திரமெல்லாம் உருவெடுத்து வந்தவனே போற்றி.
ஓம் குரங்கின தலைவா போற்றி. ஓம் பெரு வடிவினனே போற்றி. ஓம் பிணியெல்லாம் போக்குபவனே போற்றி. ஓம் வலிமை மிகுந்தோனே போற்றி. ஓம் பலந்தரும் அருள் செல்வா போற்றி. ஓம் கல்வி செல்வமெல்லாம் தரும் அருளாளனே போற்றி. குழந்தைகளுக்கு என்ன சூப்பரான வார்த்தை பாருங்க. ஓம் கல்வி செல்வம் எல்லாம் தரும் அருளாளனே போற்றி. எந்த படிப்பு வேணும், என்ன படிக்க போறீங்க, எது படித்தாலும் சரி, அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வந்து சேவிச்சுன்னு போனீங்கன்னா அந்த படிப்பு உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஓம் வானரசேனை நாயகனே போற்றி. ஓம் எதிர்கால நான்முகனே போற்றி. ஓம் குமார பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் ரத்னகுண்டல ஜோதிமயமானவனே போற்றி. ஓம் திருமுடி வரை சென்று சுடர்விடும் நீண்ட அலைப்புறும் வாளை உடையவனே போற்றி. அந்த வாளுக்கு தானே மகிமை. அந்த வாளை எப்படி சொல்றாரு பாருங்க. திருமுடி வரை சென்று திரும்பி வரக்கூடிய வாள். அந்த வாலில் தானே ஆசனம் மாதிரி போட்டு ராவணன் எதிரே உட்கார்ந்தார். அந்த வாள் தானே இலங்கைக்கே தீ வச்சுது. அந்த வாளுக்கு தான் மகிமை. அதுதான் வீட்டில் இருந்ததுன்னா அந்த வாலில் யார் இருக்கா அப்படின்னா பராசக்தி அம்பாள் இருக்காளும். அதனால் அந்த வாளுக்கு தான் மகிமை. அந்த சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு அந்த வாலில் பார்வதி இருக்கா. ரமே ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமராம வரானேன்னு சொல்லி சிவபெருமான் சொல்லும்போது இந்த ராம அவதாரம் எடுக்க போறாரு, உங்களில் பாதின்னு சொல்கிறீங்களே, எனக்கும் ஏதாவது அதில் நானும் அதில் ஈடுபடணும், அந்த ராம இதுவில் நானும் ஈடுபடணும் அப்படின்னும் போது பெருமாள் காரியத்தில் நானும் ஈடுபடணும்னு சொல்லும்போது அப்போ சிவபெருமான் வந்து என்னுடைய வாளா இரு அப்படின்றார். அந்த வாளுக்கு அவ்வளோ மகிமை. ஏன்னா அதில் வந்து சக்தி பராசக்தி இருக்கா. அதனால தான் அந்த வாளுக்கு ஆஞ்சநேயர் படம் இருந்ததுன்னா அந்த வாளுக்கு பொட்டு வைப்பாங்க. டெய்லி பொட்டு வச்சோம்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். ஓம் சிறை நீக்கி அருளியவனே போற்றி. அதாவது சில பேர் நிரபராதியாக இருப்பாங்க, அவள் வந்து ஜெயிலில் இருப்பாங்க, சரியான ஆதாரம் கிடைக்காம ஜெயிலில் இருப்பாங்க. அவளும் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிட்டா ஓம் சிறை நீக்கி அருளியவனே போற்றி. ஓம் விலங்கறுத்து விடுவித்த வீரனே போற்றி. ஓம் கடல் தாண்டிய வீரனே போற்றி. ஓம் பேரறிஞனே போற்றி. ஓம் ராம தூதனே போற்றி. ஓம் புகழ்மிக்கவனே போற்றி. ஓம் வானர திலகனே போற்றி. ஓம் கேசரியின் புதல்வா போற்றி. ஓம் சீதையின் துயர் துடைத்தவனே போற்றி. நான் சொன்னேன் இல்லையா, சீதா சோக நிவாரணாய நமக அப்படின்னு சான்ஸ்கிரிட்டில் இருக்கிற தமிழ் அர்த்தம். ஓம் சீதையின் துயர் துடைத்தவனே போற்றி. ஓம் அஞ்சனாதேவியின் மணிவயிறு வாய்த்தவனே போற்றி. ஓம் சூரியனுக்கு ஒப்பானவனே போற்றி. ஓம் ரத்னகுண்டல ஜோதிமயமானவனே போற்றி. ஓம் விபீஷணனுக்கு பிரியமானதை செய்தவனே போற்றி. ஓம் தசகுண்ட குல நாசகனே போற்றி. ஓம் இலக்குவனுக்கு உயிர் ஊட்டியவனே போற்றி. லக்ஷ்மணனுக்கு உயிர் கொடுத்தார் இல்லையா, அந்த லைனை எப்படி சொல்றாங்க பாருங்க. இலக்குவனுக்கு உயிர் ஊட்டியவனே போற்றி. ஓம் வஜ்ரம் போன்ற தேகம் உடையவனே போற்றி. ஓம் பேரொளி செல்வனே போற்றி. ஓம் எக்காலமும் வாழ்பவனே போற்றி. நான் லைன் பாருங்க, எக்காலமும் வாழ்பவனே போற்றி. ஓம் ராமபக்தனே போற்றி. ஓம் காலத்தை வென்றவனே போற்றி. ஓம் ஐந்து முகத்தோனே போற்றி. ஓம் மெய் தவத்தோனே போற்றி. ஓம் லங்கினியை வீழ்த்தியவனே போற்றி. ஓம் திருநிறை செல்வா போற்றி. ஓம் சிம்சிகாவின் உயிர் முடித்தவனே போற்றி. ஓம் ராமசரிதையில் லயிப்பவனே போற்றி. ஓம் சீதையை தேடி கொடுத்த கலை செல்வா போற்றி. ஓம் வஜ்ரநகமுள்ள வீரா போற்றி. ஓம் ருத்ரதேவனின் வீரசெல்வனே போற்றி. ஓம் இந்திரஜித்தன் விடுவித்த பிரம்மாஸ்திரத்தை விடுவித்த வீரனே போற்றி. ஓம் அம்பு கூட்டத்தை தகர்த்தெறிந்தவனே போற்றி. ஓம் பத்து தோளுடையவனே போற்றி. ஓம் வையமே போற்றத்தக்கவனே போற்றி. ஓம் ஜாம்பவானின் பிரிய நண்பனே போற்றி. ஓம் சீதாராமன் திருவடி சேவையில் மெய்மறந்து தன்னை அர்ப்பித்து கொண்டவனே போற்றி. கடைசி லைன் பாருங்க. சீதாராமன் திருவடி சேவையில் மெய்மறந்து தன்னை அர்ப்பித்து கொண்டவனே போற்றி அப்படின்னு சொல்லி வருது. இதுபோல் பழைய புஸ்தகங்களை கலெக்ட் பண்ணி அதில் என்ன சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்குது, அதில் சான்ஸ்கிரிட் இருந்தால் அதனால் அது உண்மையான அர்த்தம் தெரியணும்னா நம்ம மொழி தாய்மொழியான தமிழில் தானே அதை இது பண்ண முடியும். அதனுடைய உண்மையான அர்த்தம், அதனுடைய அர்த்தம் என்ன நம்மளுக்கு புரியணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த தமிழில் இருக்க தேடி எடுத்து உங்களுக்காக இந்த காணொலியை பதிவு பண்ணேன். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்க. அதாவது கருடன் கருடன் மேலே பெருமாள் வேகமாக வந்து கஜேந்திரனை காப்பாற்றினாராம். அப்போது அந்த யானை மாதிரி எனக்கு கூப்பிட தெரியலையே, யானை வந்து ஆதி மூலமேன்னு கூப்பிடும்போது ஓடி வந்தாராம் பெருமாள். யானை மாதிரி எனக்கு கூப்பிட தெரியல. திரௌபதி வந்து கிருஷ்ணான்னு சொல்லி கூப்பிட்டாராம். உடனே கிருஷ்ணர் வந்தார் இல்லையா, அந்த திரௌபதி மாதிரி என்ன எனக்கு கூப்பிட தெரியல, ஆஞ்சநேயர் மாதிரி என்னால் மெய் மறந்து ராமனின் கடைசி லைன் பார்த்தோம் இல்லையா, சீதாராமன் திருவடி சேவையில் மெய் மறந்து, தன்னையே மறந்துட்டார், மெய் மறந்து தன்னை அர்ப்பித்து கொண்டவனே போற்றின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு சேவை பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். பெருமாளுடைய கடாட்சம் கிடைக்கணும். இந்த அற்புதமான தமிழ் மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். இதில் இந்த எல்லாருக்கும் தேவையான நம்ம வாழ்க்கைக்கு எது எது தேவை எது எது தேவையில்லையோ அது மொத்தமே இந்த அர்ச்சனையில் இருக்குது. அதில் இந்த வீடியோவை நீங்கள் திரும்ப போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தமிழில் எழுதி வச்சுட்டு டெய்லி உங்கள் வீட்டு பூஜை ரூமில் விளக்கேற்று இந்த ஆஞ்சநேயர் தியானம் பண்ணுங்க. அருகில் உள்ள கோயில் இருந்ததுன்னா அங்கே வெத்தலை மாலை அந்த மாதிரி விஷயங்களை அவருக்கு பண்ணி அவரை சேவிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இப்போது கலியுகத்தில் எல்லாருக்கும் பலவிதமான கஷ்டங்கள். அந்த காலத்திலலாம் எளிமையாக இருந்தாலும் ரொம்ப ஆரோக்கியத்தோட சௌக்கியத்தோட சந்தோஷத்தோடு இருந்தாங்க. இப்போ எல்லா வசதியும் இருக்குது, எல்லாருக்குமே எல்லா வசதியும் இருக்குது. இருந்தால் கூட நிம்மதி இல்லை, நோய், மனக்கவலை, ஒரு அமைதி இல்லை வீட்டில், வீட்டில் எப்பவும் சண்டை, அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆஞ்சநேயனுடைய பாதத்தை பிடிப்போம். ஜெய் சீதாராம். நன்றி, வணக்கம்.
ஜட்டு எப்படி ரீப்ளேஸ் பண்ணுவ? சரிப்பா, நான் அதெல்லாம் ஒத்துக்கிறேன். நான் என்ன கேட்குறேன்,
அதாவது ஒருத்தர் கேட்குறாங்க, மீனம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த தேதி அப்படின்னு போட்டு நைன்டீன் செவன்டி செவன் இனி வரும் நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரொம்ப நல்லது. இந்த அடி வாங்குறது
இவாளுக்கு
இருக்காங்க.
இவாளுக்கு வந்து ஒரே ஒரு பதில் தான். அதாவது இந்த ஜோசியம் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது எனக்கு எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்ன்றது இல்லை. டெய்லி பெருமாள் யாருக்கு என்ன நடக்கும் எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த வாழ்க்கையே வந்து அவன் கொடுத்தது. ஒரு ஒரு நாளும் பெருமாளை சேவிச்சு இருந்துங்க. இன்றைக்கி இருக்கவன் நாளைக்கு இல்லை, எப்போ என்ன நடக்கும்ன்றது ஒன்றும் தெரியல. அதனால் பெருமாளுடைய கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மட்டும் வேண்டிங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலில் போயிட்டு ஒரு வழக்கேற்றுங்க. இந்த இறைவனுடைய சேவையில் உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை சௌக்கியமாக இருக்கும், தடங்கல்கள்லாம் நீங்கும். இதுதான் இவாளுக்கு உண்டான பதில். நன்றி, வணக்கம்.
ஆ மேக்ஸ்வெல் வந்துட்டா அப்படின்னா ஸ்டார்ட் ஒரு பவுலிங்கும் போட்டுருவான். பேட்டிங் அவன் என்ன கேவலமா ஆனாலும் பரவாயில்ல, வச்சுக்கலாம். அவன் ஆடுற பேட்டிங் ஆடிட்டு அவன் ரெடி ஆகி வச்சுருவான். அதாவது அந்த நாய்க்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. நாய் மொட்டை பாப்பா போட்டாதான் அடிப்பான். எப்பெல்லாம் அந்த நாய் மொட்டை பாப்பா போடுறானோ அந்த தான் அடிப்பான். கரெக்டான புரியுது.